மூணு ரெண்டை வாசித்து முடிப்போம். வெளிப்படுத்தல் மூணு ரெண்டுல என்ன எழுதுறாரு? ம் சாவுக்கு ஏதுவானவைகளை ஸ்திரப்படுத்து. அல்லேலூயா. எது? உங்க வாழ்க்கையில நிறைய சாவு மணி வந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு நிறைய பேர்ட்ட என்ன இல்லை? பக்தி உள்ளவன் பூமியில அற்று போகிறான். பக்தி செத்துக்கிட்டு இருக்கு, ஸ்திரப்படுத்திருங்க. உண்மையான வாழ்க்கை ஊழியத்துக்கு வரும்போது உண்மை, இப்ப உண்மை செத்து போச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, அதுக்குள்ள உண்மையை ஸ்திரப்படுத்திருங்க. ஊழியத்துக்கு வரும்போது விசுவாச ஜீவிதத்துல அப்படி அனல் பறக்க பேசினீங்க, இப்ப விசுவாசம் செத்துக்கிட்டு இருக்கு, அதை ஸ்திரப்படுத்திருங்க. சாட்சியா வாழ்ந்த வாழ்க்கை ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சு, இப்ப சாட்சியான வாழ்க்கை செத்துக்கிட்டு இருக்கு, அதை ஸ்திரப்படுத்திருங்க. இது பெரிய ப்ராஜெக்ட், பெரிய பாயிண்ட், அதை ரொம்ப அழுத்தி பேசணும், நேரம் இல்லை. நிறைய பேர் உண்மைக்கு சாவு மணி அடிச்சாச்சு, சத்தியத்துக்கு சாவு மணி அடிச்சாச்சு, பரிசுத்தத்துக்கு சாவு மணி அடிச்சாச்சு. வேண்டாம். பரலோகத்திலிருந்து கிடைச்ச விசுவாசத்துக்கு சாவு மணி அடிக்கிறோம், பரலோகத்திலிருந்து கிடைச்ச விசு பரிசுத்தத்துக்கு சாவு மணி அடிக்கிறோம், பரலோகத்திலிருந்து கிடைச்சதான நம்பிக்கைக்கு சாவு மணி அடிக்கிறோமா? வேண்டாம். சாவுக்கு ஏதுவா இருக்கிற உங்களுக்குள்ள இருக்கிற பல காரியங்கள் இருக்கிறது. கர்த்தர் சொல்றாரு, நலமானவைகள் சாகிறதை நான் விரும்புறதில்லை. அதனால தான் சொல்றா, நீதிமான் கெட்டு போகிறத நான் என்ன செய்யறதில்லை, விரும்ப. உங்களுக்குள்ள நிறைய நீதி செத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய ஊழியக்காரனுடைய வாயில உண்மை சாவுக்கு ஏதுவாய் போய்விட்டது, பரிசுத்தம் சாவுக்கு ஏதுவாய் போய்விட்டது, விசுவாசம் சாவுக்கு ஏதுவாய் போய்விட்டது, பிரசங்கம் சாவுக்கு ஏதுவாய் இருக்கிறது, ஆவிக்குரிய வாழ்க்கை சாவுக்கு ஏதுவாய் இருக்கிறது. கர்த்தர் சொல்றா, சாவுக்கு ஏதுவானவைகளை ஸ்திரப்படுத்தி அது திரும்ப வாழவை. தென்காசி குற்றாலம் ரோட்ல நிறைய மரங்கள் எல்லாம் வெட்டி ரோடு போடுவாங்கன்னு பார்த்தா இல்லைங்க, மரத்தெல்லாம் தோண்டி அடுத்த பக்கத்தில் என்ன செஞ்சாங்க, நட்டு வச்சாங்க. அவங்க நட்டதுல ரெண்டு ஐம்பது நூறு பெர்சன்டேஜ்ல பாதி பெர்சன்டேஜ் போயிடுச்சு, பாதி என்ன செஞ்சிருச்சு, தப்பிச்சிட்டுங்க. பெரிய பெரிய மரம் எல்லாம் மறுபடியும் துளிர் விட்டுட்டு சாவுக்கு ஏதுவானதுதான். கவர்மெண்ட் சொல்லிடுச்சு வெட்டு ரோட போடு. ஆனா அதுல ஒரு சந்தோஷம், சாவுக்கு ஏதுவான இந்த மரத்தை நம்ம காப்பாத்தலாம். அதை நட்டு எடுத்து புடுங்கி இன்னொரு இடத்துல நட்டாங்க, அதெல்லாம் துளிர் விட்டுட்டு. உங்களுக்குள்ள எந்த நலமான காரியங்களையும் செத்து போயிடக்கூடாது. நீங்க சாகிறதுக்கு முன்னாடி, உங்க சரீரம் சாகிறதுக்கு முன்னாடி பரிசுத்தம் சாகக்கூடாது, நீதி சாகக்கூடாது, நியாயம் சாகக்கூடாது, உண்மை சாகக்கூடாது, உத்தமம் சாகக்கூடாது, கர்த்தர் கொடுத்த எந்த பரம ஈவுகளும் சாகக்கூடாது. அவங்கள அவைகளெல்லாம் ஸ்திரப்படுத்த வேண்டியது உங்க மேல விழுந்திருக்கிற. சொல்லுங்க, ஆண்டவரே என் விசுவாசம் என்னை விட்டு போயிரும் போல இருக்கப்பா, கொஞ்சம் காப்பாத்தி கொடுத்துருங்க. ஆண்டவரே நான் படுற பாடு விசுவாசம் என்னை விட்டு போயிரும் போல இருக்கு, எனக்கு தந்த விசுவாசத்தை காப்பாத்திருங்க. பவுல் சொல்றார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை என் விசுவாசம் சாகவே இல்லை என்றாரே பவுல்.
பிணைகா சொல்றான், என் கண்ணு முன்னாடி ரெண்டு பேர் விபச்சாரம் வேசித்தனம் பண்ணினாலும் என் பரிசுத்தம் சாகல. ஆமென், ஆமென், ஆமென். ஆமான் என்னை கொலை பண்ணும்படி எனக்காக பல அடி உயரமுள்ள அவன் தூக்கு மரத்தை செய்த பொழுதும் எனக்குள்ள இருக்கிற தேவனுடைய வைராக்கியம் சாகலன்னு சொல்றாரே மொர்தெகாய். அக்கனி எரியுது, அதுல போட்டு சாகடிக்கிற நிலைமை வந்த பொழுதும் அந்த தேவன் பிள்ளை தேவன் பேர்ல வைத்திருந்த வைராக்கியம் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோக்குள்ள சாகலையே. சிங்கம் பசியா கர்ச்சித்துக் கொண்டிருக்கிறது. இந்த சிங்க கெபியில தானியேலை போடுவேன் என்கிற சூழ்நிலை வந்த பொழுதும் அவன் ஜெபஜீவியத்தை சாகடிக்கலையே. இன்னைக்கு நமக்குள்ள இருக்கிற எல்லாம் எங்க போயிட்டு இருக்கு? பெந்தகோஸ்த ஊழியக்காரங்க கிட்ட இருக்கிறது எல்லாம் எங்க போயிட்டு இருக்கு? சாவுக்கு போயிட்டு இருக்கு. அதனால சொல்றா, சாவுக்கு ஏதுவாய் காணப்படுகிற எல்லாத்தையும் மறுபடி நீ தரப்படுத்து. கண்களை மூடுவோமா? ஆண்டவரோடு கொஞ்சம் பேசலாமே. பரிசுத்த தேவனோடு கொஞ்சம் பேசும். அஞ்சே அஞ்சு காரியம் தான் கர்த்தர் சொன்னார். இந்த ஆண்டு உங்களுக்கு நான் உதவி செய்ய விரும்புகிறேன். எதற்கு ஆண்டவரே? ஸ்திரப்படுத்துகிற ஒரு வேலையை நீங்க செய்யணும். அதுக்கு நான் நூறு சதவீதம் உங்களுக்கு உதவி செய்வேன். நாங்க என்னத்தை ஸ்திரப்படுத்தணும்ப்பா? முதலாவது உங்க வாழ்க்கையை ஸ்திரப்படுத்துங்க. இரண்டாவது உங்களுக்கு நான் காட்டி கொடுத்திருக்கிற சகோதரர்களை, சபைகளை, உன்னுடைய ஜனத்தை ஸ்திரப்படுத்து. என் ஜனம் அழிஞ்சாலும் பரவாயில்லை, நான் ராணியா இருக்கலாம்னு எஸ்தர் நினைக்க மொர்தெகாய் விடலையே. ஜனத்தை காப்பாற்றணுமே, ஜனத்தை ஸ்திரப்படுத்தணுமே என்று மொர்தெகாய் எஸ்தருக்கு கற்றுக் கொடுத்தானே. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், உன் ஜனத்தை ஸ்திரப்படுத்து, உன் சபையை ஸ்திரப்படுத்து. மூணாவது சொல்றார், எல்லா ஊழியத்தையும் நீ ஸ்திரப்படுத்த முடியாது மகனே, உனக்கு நியமித்த ஊழியத்தை நீ ஸ்திரப்படுத்து. உனக்கு ஒரு ஊழியத்தை ஒரு எல்லைக்குள்ளே நியமித்து தந்திருக்கிறேன், அதுல ஸ்திரமான ஊழியத்தை ஊழியமாக மாற்று. ஓடாத கிழக்கையும் மேற்கையும் வடக்கையும் தெற்கையும். நாலாவது ஆண்டு சொல்றார், உனக்கு கொடுத்த உன் குடும்பத்தை ஸ்திரப்படுத்தப்பா. உன் மனைவி, உன் பிள்ளைங்க, உன் மருமகன், மருமகா, பேர பிள்ளை, உனக்கு எதிர்காலத்தில் அவங்க எல்லாருடைய ஆதரவு வேணுமே. உன் குடும்பத்தில் சண்டை வரும், சச்சரவு வரும், பிரச்சனை வரும், அதெல்லாம் சூரியன் அஸ்தமிக்கிற முன்னாடி மறந்துரு. மனைவியோடு சந்தோஷமாரு, பிள்ளையோடு அன்பாரு, ஐக்கியமாறு. உன் குடும்பத்தை ஸ்திரப்படுத்து, உன் முதிர் வயது நல்லா இருக்கும். ஊழியக்காரனே, சண்டை கண்டையை போட்டுட்டு பணம் பொருள் இருக்குன்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்காதீங்க. அதெல்லாம் குப்பை.
அஞ்சாவது சொல்றார், உனக்குள்ள விலையேறப்பட்ட பொக்கிஷத்தை வச்சேனே, ரட்சிப்பை வச்சேனே, அது சாவுக்கு ஏதுவாய் போய்கிட்டு இருக்கு. பரிசுத்தத்தை வச்சேனே, விசுவாச நம்பிக்கை, நீதி நியாயம், உண்மை உத்தமம், தேவ அன்பு சிநேக சிநேகத்தெல்லாம் உனக்குள்ள வச்சேனே, அதையெல்லாம் சாவுக்கு நேரா போய்கிட்டு இருக்காத, ஸ்திரப்படுத்து. இந்த அஞ்சு காரியத்தை இந்த வருஷம் பண்ணுங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க ஊழியம் நல்லா இருக்கும், உங்க எதிர்காலம் நல்லா இருக்கும், உங்க எஜமான் நல்லா இருப்பார். உங்களை அவர் நம்பி தந்த ஊழியங்களிலே உங்களோடு இணைஞ்சிருக்கிற குடும்பங்கள் எல்லாம் நல்லா இருக்கும். இந்த வார்த்தை நிறைவேறும், இந்த சத்தியம் நிறைவேறும். இது தேவன் உரைக்கிற வார்த்தை. அன்புள்ள பிதாவை துதிக்கிறோம். இந்த காலவேளையில் எங்களோடு பேசினீர். ஊழியர்களாகி எங்களை பார்த்து ஸ்திரப்படுத்துங்கள், நான் வரப்போகிறேன். நீங்க ஸ்திரப்படலைன்னா நான் வர முடியாது. என்ன செய்யணும் ஆண்டவரே? உங்களை ஸ்திரப்படுத்துங்க. ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஆகிய சகோதரர்களை ஸ்திரப்படுத்துங்க. நான் உங்களுக்கு கொடுத்த ஊழியத்தை ஸ்திரப்படுத்துங்க. நான் உங்களுக்கு கொடுத்த குடும்பத்தை ஸ்திரப்படுத்துங்க. உங்களுக்குள்ள விலையேறப்பட்ட ஈவாகிய பொக்கிஷத்தை எல்லாம் உள்ள வச்சனே, அதெல்லாம் அழிவுக்கு கொண்டு போறீங்களோ, சாக விடுறீங்களோ, அதெல்லாம் ஸ்திரப்படுத்துப்பா. இந்த வருஷம் நீ அந்த பணியை செஞ்சுதான் ஆகணும். செய்யலைன்னா ஸ்திரம் இல்லாம இந்த வருஷத்தை முடிக்க வேண்டியதாயிரும். ஸ்திரப்படுத்தினா இனி வர்ற காலம் நல்லா இருக்கும். இது கர்த்தருடைய வார்த்தை, இது கர்த்தருடைய சத்தம். இது உங்களுக்கு எங்கள் எனக்கும் வாய்க்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.